மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கணமே. தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். உம். இங்கு உறவுகள் பிரிவுகள் வருதே, சில அழகிய வழிகளும் தருதே. போகின்றோம் போகின்றோம் தூரம் தூரம். உம். ஓஹோ ஓஹோ, என்னை விட்டு செல்லும் உறவுகளே. ஓஹோ ஓஹோ, உயிர் தொட்டு செல்லும் உணர்வுகளே. போய் வரவா. மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கணமே. தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். இங்கு உறவுகள் பிரிவுகள் வருதே, சில அழகிய வழிகளும் தருதே. போகின்றோம் போகின்றோம் தூரம் தூரம். நண்பன் முகம் நெஞ்சில் நடந்து போகும், காதல் தென்றல் கூட கடந்து போகும். இப்பயணத்தில் பொன்னினைவுகள் நெஞ்சடைக்குமே. காடு மலை செல்ல துவங்கும் போதும் நெஞ்சில் சொந்தங்களின் நினைவு மோதும். கைக்குழந்தையை அணைக்கவே மெய்துடிக்குமே. ஆயிரம் ஆயிரம் என்ன அலைகள் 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 நெஞ்சோடு. ஆயினும் ஞாபகம் உயிர் துடிப்பாய் துடிக்கும் எங்கள் மண்ணோடு. போய் வரவா. மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கணமே. தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். இங்கு உறவுகள் பிரிவுகள் வருதே, சில அழகிய வழிகளும் தருதே. போகின்றோம் போகின்றோம் தூரம் தூரம்.
எங்கே மகன் என்று எவரும் கேட்க, இராணுவத்தில் என தாயும் சொல்ல, அத்தருணம் போல் பொற்பதக்கங்கள் கை கிடைக்குமா? நாட்டுக்கென்றே தன்னை கொடுத்த வீரம் ஆடை மட்டும் வந்து வீடு சேரும். அப்பெருமை போல் இவ்வுலகிலே வேறிருக்குமா? தேசமே தேசமே என் உயிரின் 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 வரமாகும். போரிலே காயமே என் உடலின் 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 தவமாகும். போய் வரவா.